ஆமதாபாத் மாவட்டத்தில் பவநகர் என்னும் ஊருக்கு அருகே அமைந்துள்ள கோலியாக் என்னும் கிராம கடற்கரை வியப்பையும் பக்தியையும் அளிக்கக்கூடியது. குஜராத்தின் பாவ்நகரின் அருகில் உள்ள கடற்கரை கோலியாக். இங்கு கடலுக்குள் உள்ளது உலக சிறப்புமிக்க நிஷ்கலங்கேஸ்வரர் சிவன் ஆலயமாகும். இந்த ஆலயம் கடற்கரையிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தினந்தோறும் பகல் 1 மணி முதல் இரவு 10 மணி வரை கடல் உள்வாங்கி கடலினுள் உள்ள சிவனை வழிபட வழி ஏற்படுத்தி கொடுக்கிறது. பாண்டவர்கள் வழிபட்டதன் நினைவாக இந்த ஆலயத்தில் 5 சிவலிங்கங்கள் அமைந்துள்ளன. இந்த ஆலயத்தின் கல் கொடிமரம் சுமார் 20 அடி முதல் 30 அடி உயரமுடையது. இதுவரை வீசிய புயல்களினால் சேதமடையாமல் உள்ளது. தினமும் பகல் 1 மணி வரை கடல் நீர் மட்டம் இந்த கொடிமரத்தின் உச்சியை தொடும். பின் மெல்ல மெல்ல கடலின் நீர்மட்டம் குறைய ஆரம்பித்து இருபுறமும் கடல் விலகி சிவனை வணங்க வழி ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீர்மட்டம் குறைய குறைய மக்கள் மெதுவாக கடலினுள் சென்று சிவனை வணங்கிவிட்டு மீண்டும் கரை நோக்கி திரும்புகின்றனர். கடல் உள்வாங்கும் காட்சி நம்மையெல்லாம் மெய்சிலிர்க்க வைக்கும். தினமும் காலை 6 மணிக்கு கடல் உள்வாங்க ஆரம்பிக்கும். படிப்படியாக கடல் உள்வாங்கிக் கொண்டே போகும். கரையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் பழமையும் வரலாறும் கலந்த சிவலிங்கங்கள் எழுந்தருளியிருக்கும். மேடு கண்ணில் தென்படுகிறது. கடல் அலை உள்வாங்காத நேரத்தில் கொடியும் தூணும் கடல் நீரால் சூழப்பட்டிருக்கும். அந்த கோயில், அந்த மேடு நிஷ்கலங்க மகாதேவர் என போற்றப்படும் சிவபெருமான் வீற்றிருக்கும் புண்ணிய பூமி. கடல் நீர் வற்றியதும் அவரை வணங்கி போற்ற மக்கள் கரையில் கூடுவர். காலையில் உள்வாங்கிய கடல் மதியம் 2 மணி அளவில் மீண்டும் நீர்ப்பரப்பாகிவிடும். இடைப்பட்ட 5 மணி நேரத்திற்குள் கடலுக்குள் சென்று இறைவனை வழிபட்டு திரும்ப வேண்டும். அந்த கோயிலை கண்டு வணங்குதல் அவ்வளவு எளிதல்ல. கடல் நீர் வற்றியதும் கடலுக்குள் குறுக்கே நடந்து செல்ல வேண்டும். செல்லும் வழி பள்ளமும் சேறும் நிறைந்த பாதையுமாக இருக்கும். 1.5 கிலோமீட்டர் நடக்க வேண்டும். விழுந்து எழுந்து ஆடையெல்லாம் நனைந்து சேராகி அடிபட்டு கால் தடுமாறி ஒரு வழியாய் சமாளித்து செல்ல வேண்டும். ஆயினும் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத மக்கள் நாள்தோறும் நூற்றுக்கணக்கில் வழிபட வருகிறார்கள். நடுவே கோயிலாய் விளங்கும் அம்மேட்டில் 5 சிவலிங்கங்கள் தனித்தனியே காட்சியளிக்கின்றன. நந்தியும் உண்டு. பெரிய கோயில் அளவு பரப்பு கொண்ட அந்த இடத்தில் சிறிய சுனை, அதாவது ஒரு குளம் உள்ளது. பாண்டவர்கள் போரிலே கௌரவர்களை அழிக்கின்றனர். உறவினர்களையே அழித்ததால் பாண்டவர்களுக்கு களங்கம் ஏற்படுகிறது. பஞ்ச பாண்டவர்கள் வழிபட்டதன் நினைவாக இந்த ஆலயத்தில் 5 சிவலிங்கங்கள் அமைந்துள்ளன. கடல் நடுவே மேட்டு நிலத்தை உருவாக்கி சிவலிங்கம் அமைத்து வழிபடுகின்றனர். இதில் மக்கள் மிகவும் பக்தியுடன் வழிபடுகின்றனர். இதில் மகிழ்ந்த சிவபெருமான் அவர்களது களங்கத்தை போக்குகிறார். பாண்டவர்களது களங்கத்தை போக்கியதால் நிஷ்கலங்க மகாதேவர் என அழைக்கப்படுகிறார்கள். பாண்டவர்கள் போற்றிய லிங்கங்கள், வெட்டிய குளம், கொடிமரம் எல்லாம் இங்கே இன்றும் சாட்சியாக காட்சியளிக்கின்றன.
சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.